கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாலைவனத்தின் மத்தியில் செயற்கையாக ஒரு கடலை உருவாக்கி அந்த கடல் மூலமாக ஆசிய கண்டத்தையும் ஐரோப்பா கண்டத்தையும் எளிதாக இணைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை செயல்படுத்த போவதாக இஸ்ரேல் அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. பாலைவனத்தில் சமுத்திரத்தை உருவாக்குவது என்பது கற்பனையில் கூட யோசிக்க முடியாத காரியம் என்று எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். உலகத்தில் பாதி நாடுகள் இந்த திட்டத்தை வரவேற்கின்றன. ஆனால் பாதி நாடுகள் தீவிரமாக எதிர்க்கின்றன. இந்த திட்டம் நிறைவேறினால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படக்கூடிய அளவிற்கு நாடுகள் இஸ்ரேலை எதிர்க்கின்றன. இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காகவே இஸ்ரேல் காசாவில் யுத்தத்தை ஆரம்பித்ததாகவும் இன்னும் அந்த யுத்தம் நிறுத்தப்படாமல் நடப்பதற்கும் இந்த பாலைவன கடல் திட்டம்தான் காரணம் என்றும் நம்பப்படுகிறது. அந்த பாலைவன கடல் திட்டம் என்ன, அதை எப்படி செயல்படுத்த போகிறார்கள், அதன் மூலமாக முழு உலகத்திற்கும் இஸ்ரேல் தேசம் எப்படி ஆசீர்வாதமாக மாறப்போகிறது, இந்த திட்டத்திற்கும் காசா யுத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேல் தேசத்தின் நெகேவ் பாலைவனம் இருக்கிறது. இந்த பாலைவனத்தில் கடல் நீர்வழியை ஏற்படுத்தி அதன் மூலமாக செங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் திட்டம்தான் அது. நெகேவ் பாலைவனத்தில் செயற்கையாக ஒரு துறைமுகத்தை உருவாக்கி செங்கடலில் உள்ள இஸ்ரேலின் எய்லாட் என்னும் அகபா என்றும் அழைக்கப்படுகிற வளைகுடா, அதாவது கல்ஃப் ஆஃப் எய்லாட், அங்கிருந்து நேரடியாக நவீன டெக்னாலஜி மூலமாக நெகேவ் பாலைவனத்திற்குள் கடல் நீரை கொண்டு வந்து 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாலைவனத்தின் வழியாக கடக்க செய்து காசாவின் அருகில் உள்ள அஸ்கலோன் என்கிற அந்த பகுதியில் மத்திய தரைக்கடலில் இணைக்கும் திட்டம்தான் அது. அந்த திட்டத்தை இஸ்ரேலின் முதல் பிரதமராகிய டேவிட் பென்குரியன் என்பவரின் பெயரால் பென்குரியன் கனால் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். இந்த நீர்வழி பாதையாக ஆசியாவிலிருந்து செல்கிற கப்பல்கள் ஆப்பிரிக்க கண்டத்தை சுற்றி செல்லாமல் மிக குறைந்த தூரத்திலேயே எளிதில் ஐரோப்பாவிற்கு சென்று விடலாம் என்றும், இதனால் கடல் பிரயாணம் என்பது 3 வாரங்கள் மிச்சமாகும், செலவும் மிகவும் குறைவாகும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய வருமானம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாலைவன நீர்வழி பாதை, அதாவது பென்குரியன் கால்வாய் என்பதை எகிப்தின் சூயஸ் கால்வாய்க்கு மாற்றாக இஸ்ரேல் கொண்டு வரப்போவதாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இந்த நீர்வழி பாதையை பாலைவனம் வழியாக எப்படி ஏற்படுத்த போகிறார்கள் என்று பார்ப்போம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாம் சந்ததியையும் இஸ்ரவேல் தேசத்தையும் குறித்து கூறுகிறார். இப்போது ஏற்கனவே யூதர்களின் ஏராளமான கண்டுபிடிப்புகள் உலகத்திற்கும் ஆசீர்வாதமாக, முழு உலகத்திற்கே ஆசீர்வாதமாக இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, நம்முடைய கர்த்தராகிய இயேசு மனிதனாக வந்தபோது ஆபிரகாமின் சந்ததியில் ஒரு யூத மனிதனாகத்தான் வந்தார். முழு உலகத்திற்கும் இரட்சகராக, மீட்பராக இஸ்ரவேல் சந்ததியில் வந்த இஸ்ரேலின் தேவனாகிய தேவகுமாரனாகிய இயேசு நம்மை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறார். இப்போது இஸ்ரேலின் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் அது முழு உலக நாடுகளுக்கும் மிக பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி நெகேவ் பாலைவனத்தில் 300 கிலோமீட்டர் தூரத்திற்கு செயற்கையாக கடல் வழி பாதையை உருவாக்குவதற்கு 3 லட்சம் என்ஜினியர்கள் தேவைப்படுவார்கள் என்றும், இதற்கு 55 பில்லியன் டாலர்கள் செலவாகும் என்றும் கணக்கிடுகிறார்கள். அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய திட்டம் பாருங்கள். இதுவரை உலகத்தில் வேறு எந்த பெரிய வல்லரசு நாடுகள் கூட இப்படி உருவாக்கியது இல்லை. மிக பெரிய புத்தி கூர்மையும் நவீன தொழில்நுட்பங்களும் பெரும் பணமும் இதற்கு தேவைப்படும். இந்த பாலைவன கடல்வழி பாதையானது 50 மீட்டர் ஆழமும் 200 மீட்டர் அகலமும் உள்ள மிகப்பெரிய நீர்வழியாக இருக்கும் என்றும், ஆனால் பெரிய பெரிய சரக்கு கப்பல்கள் கூட இந்த கடல்வழி பாதையில் இது இவ்வளவு பெரியதாக இருப்பதால் பெரிய பெரிய சரக்கு கப்பல்கள் கூட மிக எளிதாக எதிரெதிராக செல்லக்கூடிய இருவழி பாதையாக இது இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த திட்டத்திற்கும் காசா யுத்தத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதை பார்த்துவிட்டு சூயஸ் கெனாலுக்கும் இந்த திட்டத்திற்கும் என்ன தொடர்பு என்பதையும் பார்ப்போம். நாம் ஏற்கனவே பார்த்தபடி இந்த நீர்வழி பாதையானது செங்கடலில் ஆரம்பித்து காசாவின் அருகில் உள்ள அஸ்கலோன் என்கிற இடத்தில் மத்திய தரைக்கடலில் இணைகிறது. இது ஒரு சர்வதேச கப்பல் போக்குவரத்து நீர்வழி பாதையாக இருக்க போகிறது. அப்படி என்றால் இஸ்ரேலின் பெயரை கெடுப்பதற்காக, சர்வதேச கப்பல்களை வரவிடாமல் தடுப்பதற்காக வெளிநாட்டு கப்பல்கள் அஸ்கலோன் பகுதி வழியாக வரும்போது காசாவில் உள்ளவர்கள் அங்கிருந்து கப்பல்கள் மீது தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவார்கள். இதனால் பெரும் பிரச்சனை வரும். இஸ்ரேலுக்கு அவப்பெயரும் பொருளாதார நஷ்டமும் ஏற்படும். எனவேதான் திட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பே எல்லாவற்றையும் சரி செய்து விட வேண்டும் என்பதற்காகவே, அதாவது காசா மக்களை அங்கிருந்து அகற்றிவிட்டு, தீவிரவாதிகளை அகற்றிவிட்டு முழுவதும் அந்த பகுதியை இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே காசா யுத்தத்தை ஆரம்பித்ததாகவும், இன்னும் நிறுத்தாமல் தாங்கள் எதிர்பார்க்கிற அளவிற்கு அங்கே எல்லாம் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எதிர்பார்த்து காத்திருந்ததாகவும், அதற்கு ஏற்றாற்போல் 2023 அக்டோபர் 7 ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்கியதை காரணமாக வைத்து இப்போது இஸ்ரேல் தான் ஏற்கனவே தீர்மானித்திருந்தபடி காசாவில் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதனால்தான் இஸ்ரேலும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் காசா மக்களை வேறு நாடுகளுக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இஸ்ரேலின் இந்த பாலைவன நீர்வழி பாதைக்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஆதரவு கொடுக்கின்றன. காரணம், முழுவதும் ஆதாயப்பட போவது அவர்கள்தான். ஏன் என்று தெரிந்து கொள்வோம். 1867 எகிப்தின் சூயஸ் கால்வாய் திறக்கப்பட்டது. அதற்கு முன்பு வரை ஐரோப்பிய நாடுகள் ஆசியாவுக்கு கடல் வழியாக வர வேண்டுமானால் ஆப்பிரிக்க கண்டத்தை முழுவதும் சுற்றி கொண்டுதான் வந்தன. ஆனால் சூயஸ் கால்வாய் திறக்கப்பட்ட பிறகு ஐரோப்பிய நாடுகளின் கப்பல்கள் சூயஸ் கனால் வழியாக ஆசிய நாடுகளுக்கு வருகின்றன. ஆசிய நாடுகளின் கப்பல்களும் சூயஸ் கனால் வழியாக குறைந்த தூர பயணத்தில் ஐரோப்பாவிற்கு சென்று விடுகின்றன. நேரமும் மிச்சம், பிரயாண செலவு, எரிபொருள் எல்லாமே மிச்சம். ஆனால் சூயஸ் கால்வாய் என்பது 193 மைல் நீளமுள்ளதாகும். இதுவும் செங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைத்து ஆசியாவையும் ஐரோப்பாவையும் நீர்வழியில் நேரடியாக இணைக்கிறது. இதற்கு போட்டியாக இதை மாற்றுவதற்காகவே இதை காட்டிலும் மிக நவீன மேம்பட்ட வழியை இஸ்ரேல் உருவாக்க போகிறது. சூயஸ் கால்வாய் என்பது மிக பழமையானது. அது ஒரு வழி பாதைதான். பெரிய சரக்கு கப்பல்கள் அதன் வழியாக போனால் திரும்ப முடியாமல் அடிக்கடி சிக்கிக் கொள்கின்றன. தற்போது கொஞ்ச நாட்களுக்கு முன்பு கூட ஒரு பெரிய சரக்கு கப்பல் அதில் சிக்கிக் கொண்டது. அதை மீட்பதற்கு உலக நாடுகள் பெரும் பாடுபட்டன. 6 நாட்கள் முழு போக்குவரத்தும் முழுவதும் அங்கே பாதிக்கப்பட்டது, நிறுத்தப்பட்டது. மேலும் அந்த கால்வாய், சூயஸ் கால்வாய் முழுவதும் எகிப்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. எகிப்து பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நாடு. சூயஸ் கால்வாயை சீரமைக்க அந்த நாட்டால் முடியவில்லை. மேலும் அந்த வழியாக செல்கிற கப்பல்கள் பெரும் தொகையை எகிப்து நாட்டின் அரசாங்கத்திற்கு கொடுக்க வேண்டியுள்ளது. எகிப்திற்கு மிகப்பெரிய வருமானமே சூயஸ் கால்வாய் வருமானம்தான். அது மாத்திரமல்ல, சூயஸ் கால்வாய் வழியாக ஒரு கப்பல் வரும்போது அந்த கப்பலை ஒரு எகிப்திய மாலுமியிடம் அந்த கப்பலின் முழு பொறுப்பையும் கொடுத்து விட வேண்டும். அப்படி என்றால் குறிப்பிட்ட கப்பலின் முழு விவரமும் எல்லா ரகசியமும் எகிப்துக்கு தெரியும். அது மாத்திரமல்ல, வரலாற்றில் இஸ்ரேலுக்கும் எகிப்திற்கும் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் யுத்தங்கள் வருமோ அப்போதெல்லாம் இஸ்ரேலின் கப்பல்களை சூயஸ் கால்வாய் வழியாக செல்ல விடாதபடிக்கு எகிப்து வழியை அடைத்து விடுகிறது. 1948 இஸ்ரேல் சுதந்திரமடைந்த போதும் சரி, 1967இல் 6 நாள் யுத்தமாகிய இஸ்ரேல் அரபு நாடுகளின் யுத்தத்தின் போதும் சரி, எகிப்து இஸ்ரேலின் கப்பல்களை சூயஸ் கால்வாய் வழியாக போக விடாதபடிக்கு வழியை 8 வருஷங்களாக அடைத்து விட்டது. இப்படி அநேக முறை அடைத்திருக்கிறது. இஸ்ரேலின் கப்பல்கள் ஆப்பிரிக்க நாடுகளை சுற்றி கொண்டே சென்றன. மேலும் இனி வரும் காலங்களில் எகிப்து முழுவதும் தீவிரவாதிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் இஸ்ரேலின் கப்பல்கள் சூயஸ் கால்வாய் வழியாக செல்லும் போது அடிக்கடி எகிப்திலிருந்து இஸ்ரேலின் கப்பல்கள் மீது தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவார்கள். எனவே இப்படி இஸ்ரேல் யோசிக்கிறது. இதனால் தான் இஸ்ரேல் தனது நாட்டிலேயே ஒரு புதிய வழியை, சூயஸ் கால்வாயை விட மிக தரமான நீர்வழியை, அதே செங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்திருக்கிறது. இந்த புதிய நீர்வழி ஆரம்பித்தால் எகிப்தின் சூயஸ் கால்வாயை வேறு எந்த நாடும் பயன்படுத்தாது. அதைவிட எல்லா விதத்திலும் மேம்பட்ட, அதுவும் குறைந்த செலவில் சிரமம் இல்லாமல் எளிதாக பிரயாணம் செய்யவே நாடுகள் விரும்பும். எனவே சூயஸ் கால்வாய் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படும். எகிப்தின் வருமானம் முழுவதும் நின்று போகும். எனவே இஸ்ரேலின் இந்த திட்டத்தை எகிப்து கடுமையாக எதிர்க்கிறது. இஸ்ரேலின் இந்த திட்டத்தால் சீனாவின் சில்க் ரோடு எனப்படுகிற பட்டுவழி சாலையும் பாதிக்கப்படும் என்பதால் சீனாவும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது. மேலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலின் இந்த திட்டத்தை மிக அதிகமாக வரவேற்று உதவி செய்ய காத்திருக்கின்றன. காரணம் என்னவென்றால், எகிப்து நாட்டின் முழு கட்டுப்பாடும் ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் தான் இருக்கிறது. மேலும் ரஷ்யா சீனாவின் கூட்டமைப்பான பிரிக்ஸ் கூட்டமைப்பில் 2024இல் எகிப்து இணைந்து விட்டது. எனவே ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கிற எகிப்தின் சூயஸ் கால்வாய் வழியாக செல்ல ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் விரும்பவில்லை. சூயஸ் கால்வாய் முழுவதும் ரஷ்யா மற்றும் சீனாவின் ஆதிக்கத்தில் இருப்பதால் ஐரோப்பிய நாடுகள் அதை பயன்படுத்த விரும்பவில்லை. இஸ்ரேலின் பாலைவன நீர்வழி திட்டத்தை ரஷ்யா, சீனா, ஈரான் இன்னும் பல நாடுகள் மோசமாக எதிர்க்கின்றன. அப்படி மீறி இஸ்ரேல் ஆரம்பித்தால் மூன்றாம் உலக போரே வந்துவிடும் என்று பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் இஸ்ரேல் இந்த திட்டத்தை எப்படியும் செயல்படுத்திவிடும் என்றே நம்பப்படுகிறது. பாலைவனத்திற்குள் கடலை உருவாக்குவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். தானியேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் கடைசி நாட்களில் அறிவு பெருகி போகும் என்கிற வசனத்தின்படி உலகம் எல்லா வழிகளிலும் அறிவில் வளர்ச்சி அடைந்தாலும் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனங்களாகிய யூதர்களுக்கு மற்ற எல்லாரையும் விட அதிக ஞானத்தையும் புத்தி கூர்மையையும் கொடுத்திருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமேன்.